ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அன்பினசுரனுனை அணைக்கத் துடிக்கிறேன் நாவல் பகுதி 16. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். அக்னி ஒருவித கலக்கத்தோடும் தயக்கத்தோடும் தான் உயிரின் அறைக்குள் அடியெடுத்து வைத்தாள். ஆனால் அவன் அறைக்குள் இருக்கவில்லை. அந்த ஆள் உயர கண்ணாடி முன் வந்து நின்றவள், என்ன அப்படி பாக்குற? நீ ஒன்னும் நந்திதாவை விட அழகி இல்ல. அந்த கண்ணாடி அறைக்குள் நின்று கொண்டிருந்த உயிர் அக்னி அறைக்குள் வந்ததை கண்டதும் அந்த அறையை திறந்து கொண்டு வெளியே வர முயற்சிக்கும் போதுதான் அவள் கண்ணாடி முன் நின்று இந்த வார்த்தையை கூறினாள். அவன் அப்படியே நின்று விட்டான். நந்திதா மாதிரி பணக்காரியும் இல்ல, நந்திதா மாதிரி உயிரோட காதலியும் இல்ல. அப்படி இருந்தும் உயிர் உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டது பெரிய விஷயம். ஆனா அவர் மனசுல என்னன்னு உனக்கு தெரியுமா? அவருடைய அம்மா சொன்ன மாதிரி முதல் காதல் அது ஒரு முள், எப்பவுமே மனசோட ஒரு மூலையில உட்கார்ந்து குத்திக்கிட்டே தான் இருக்கும். கை கூடாத காதலை நினைச்சுதான் எப்பவுமே மனுஷங்க மனசு ஏங்கும். அதே ஏக்கம் அவர் மனசுலயும் கண்டிப்பா இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அதையும் தாண்டி அவர் மனசுல உனக்குன்னு ஒரு இடம் இருக்குமா? இல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் போனா போகுதுன்னு பரிதாபப்பட்டு உன்னை ஏத்துக்கிட்டாரா? அவர் காதலிச்சது நந்திதாவை தான். இப்போ அந்த நந்திதாவே அவரை காதலிக்கிறான்னு சொல்லி தெரியும் போது அவ கூட சேர்ந்து வாழதானே அவர் மனசு விரும்பும். இதையெல்லாம் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? எனக்கு நீதான் ஒரு வழி சொல்லணும். அப்போதுதான் அந்த ஆள் உயர கண்ணாடி ஒரு கதவு போன்று திறந்து கொள்ள அதற்குள் புன்னகையோடு நிற்கிறான் உயிர். அவனை கண்டு திகைத்தவள், அப்படின்னா இதுக்கு முன்னாடி கூட நான் ரூம்குள்ள வந்து ரூமை பூட்டும் போது இவர் இந்த அறைக்குள்ளதான் இருந்திருக்காரு. அவனது புகைப்படத்தை எடுத்து கட்டி கொண்டதும் அதை கட்டி கொண்டு அப்படியே படுக்கையில் சாய்ந்ததும் அவன் அறைக்குள் இருப்பதை அறியாது உடை மாற்றியதும் அவள் நினைவில் வந்து நிற்க அவள் முகம் நாணத்தில் சிவந்தது. எட்டி அவள் கரத்தை பிடித்தவன் அவளை இழுத்து இதமாக அணைத்தான். நீ கேட்ட கேள்விகளுக்கு என்னால மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். அது நீ என்கிட்டயே கேட்டிருக்கலாமே. அவள் கன்னத்தை மெல்ல உரசியவனின் இதழ்கள் அவள் செவியில் பதிந்தது. உன்னுடைய கேள்விக்கு பதில் I love you. அவனது அந்த வார்த்தையை கேட்டு அவள் உள்ளம் மகிழ்ச்சியில் பொங்கி வழிந்தது. அக்னி, முதல் காதல் நீ சொன்ன மாதிரி ஒரு முள்தான். ஆனா எனக்கு உன் கூட வாழதான் பிடிச்சிருக்கு. அப்புறம் ஏண்டா ஹாஸ்பிட்டல்ல நீ என்ன கண்டுக்கவே இல்லைன்னு கேக்குறியா? எல்லாம் ஒரு குற்ற உணர்ச்சி தான். அவள் புரியாமல் அவனை பார்க்க, என்ன நந்திதா நேசிக்க ஆரம்பிச்சது தெரியாம அவளை காப்பாத்துற எண்ணத்தோடையா இருந்தாலும் அவளை நான் தொட்டு தூக்கி இருக்க கூடாது. அதுதான் மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியா அப்படியே இருக்கு. அதனாலதான் உன் முகத்தை பாக்குற சக்தி கூட எனக்கு இருக்கல. மத்தபடி நந்திதாவை ஏத்துக்கணுன்ற எண்ணம் எல்லாம் எனக்கு இல்ல. அவ மயக்கத்துல தானே இருந்தா, நீங்க தொட்டு தூக்குனது அவளுக்கு தெரியாதேன்னு நீ நினைக்கலாம். ஆனா அவ முழு மயக்கத்துல இருக்கல, அவளுக்கு நினைவிருந்தது. அவளை தூக்கிட்டு போகும்போது அதை என்னால உணர முடிஞ்சது. எனக்கு நந்திதாவை பிடிக்கலன்னு நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். அவளை நான் நேசிச்சேன் உயிரா. ஆனா அவளுக்கு என்ன பிடிக்கலன்னு தெரிஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமா என்ன நான் மாத்திக்க ஆரம்பிச்சேன். இப்ப முழுக்க முழுக்க உன்னை மட்டுமே நேசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இந்த பாசம், இந்த காதல், இதெல்லாம் உனக்கு மட்டும்தான் சொந்தம். அவளை அந்த அறைக்குள் அழைத்து வந்தவன், நான் வீட்டுல இருக்கிற நேரங்கள்ல எனக்கு ஏதாவது ஆபீஸ் ஒர்க் வந்தா நான் இந்த ரூம்ல இருந்து தான் என்னுடைய வேலையை பார்ப்பேன். ஏதாவது காலா இருந்தாலும் இங்க இருந்து தான் அட்டன் பண்ணுவேன். இந்த ரூமுக்குள்ள இருந்து வெளியே பார்த்தா வெளியில இருக்கிற எல்லாம் தெரியும். ஆனா வெளியே இருக்கிறவங்களுக்கு இந்த ரூமை பார்த்தா இந்த ரூமுக்குள்ள இருக்கிற எதுவுமே தெரியாது. இப்படி ஒரு ரூம் இருக்கிற விஷயமே தெரியாது. நாணத்தில் சிவந்திருந்த அவளது முகம் இன்னும் அதிகமாகவே சிவந்தது. நீ என் மேல எவ்வளவு உயிரா இருக்கேன்னு எனக்கு தெரியும். அதை மீறி என்னுடைய மனசு எப்படி நந்திதாவை நாடும்? நான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்காம இருந்திருந்தா ஒருவேளை நந்திதா என்ன விரும்புறா, என் கூட வாழ ஆசைப்படுறான்னு தெரிஞ்ச அந்த நிமிஷம் அவளை கல்யாணம் பண்ணிக்க நான் தயாராகி இருக்கலாம். ஆனா இப்போ அதுக்கு எந்த வாய்ப்பும் இல்ல. அவள் சிவந்த கன்னத்தில் இதழ் பதித்தவன், ஆமா உன் ஃப்ரெண்டு உன்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாளே, என்ன சொன்னா? தலையை மெல்ல உயர்த்தி அவள் அப்படி கேட்க, உன்னுடைய ஃப்ரெண்டு என்ன சொன்னான்னு கேட்டேன். அது வந்து வந்து உங்களை விட்டு கொடுக்க சொன்னா. நீங்க என்ன சொன்னீங்க? நானா? ஆமா நீங்களே தான். நான் ஒன்னும் சொல்லல. போய் என்ன சொன்னேன்னு சொல்லு. அவள் இடையை இதமாக சுற்றி வளைத்தபடி அவன் கேட்க, அவள் தயங்கி நிற்க, என்ன சொன்னேன்னு சொல்லு, தெரிஞ்சுக்க ஆசையா இருக்க. உங்க மனசுல ஒரு மூலையிலையாவது நந்திதா இருந்தா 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 மேல சொல்லு. உங்களை அவளுக்கே விட்டு கொடுத்துடுறதா சொன்னேன். அவளை இன்னும் நெருக்கமாக தன்னோடு சேர்த்து நிறுத்தியவன், நான் என்ன உன் கையில இருக்கிற பொம்மைன்னு நினைச்சியா தூக்கி கொடுத்துட? உயிரும் உணர்ச்சிகளும் நிறைஞ்ச மனுஷம்மா. என்னுடைய மனசோட மூலையில நந்திதா இருக்கதான் செய்யறா. அவளுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா, அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் துடிச்சுதான் போவேன். நான் சொன்ன மாதிரி நந்திதா என் மனசோட ஒரு மூலையில மட்டும்தான் இருக்கா. மத்த இடங்கள்ல எல்லாம் நீதான் நிறைஞ்சிருக்க. நந்திதா என்னுடைய வாழ்க்கையோட இறந்த காலம், நீதான் என்னுடைய வாழ்க்கையோட நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே. நந்திதாவுக்கு என்னுடைய காதலையும் என்னையும் புரிஞ்சுக்க ஒரு வருஷம் தேவைப்பட்டிருக்கு. ஆனா இந்த ஒரு வருஷமும் நான் உனக்கு கிடைப்பேனா கிடைக்க மாட்டேனான்னு கூட தெரியாம நான் கட்டின தாலிய ஏதோ ஒரு நம்பிக்கையில நீ சுமந்துட்டு இருந்த பாத்தியா, அங்கதான் நீ நிக்கிற. அதை நான் உன்னுடைய நம்பிக்கையா பாக்கல, நீ என் மேல வச்ச காதலா பாக்குற. அந்த காதலை நான் மதிக்காம இருப்பேனா? இப்ப எனக்கு உன் மேல அவ்வளவு காதல், அந்த காதலை எல்லாம் வெளிப்படுத்த கூட என்னால முடியல தெரியுமா? ஏன்? எல்லாம் என்னுடைய மாமனார் பண்ண வேலைதான். புரியாமல் அவனை பார்த்தவளை சற்று இறுக்கமாக கட்டிக்கொண்டான் என்று அவள் வலியை வெளிப்படுத்த, இப்ப புரிஞ்சதா? பெல்ட்டால உன்னுடைய உடம்ப புண்ணாக்கிட்டாரு. இறுக்கமா கட்டி பிடிக்க கூட முடியல. பூ மாதிரி உன்னை தொடுறத பார்த்துட்டு நான் இப்படிதானு தப்பா எல்லாம் நினைச்சிடாத. இந்த காயம் ஆறிட்டா அடுத்த காயத்தை தாங்க நீ தயாராகணும். வெட்கம் அவளை பிடுங்கி தின்ன அவன் மார்பிலேயே அவள் முகம் புதைக்க அவளை அப்படியே வாரி எடுத்தவன் படுக்கையை நோக்கி நடந்தான். காலை 10 மணி ஆகியும் உயிரும் அக்னியும் மாடி இறங்கி வராதது நந்திதாவை எரிச்சலூட்டியது. நான் அவ்வளவு சொல்லியும் அவரோட உல்லாசமா இருக்காளா அவ? அவளுக்கு எவ்வளவு தைரியம்! வேலைக்காரன் மக இந்த வீட்டு எஜமானி ஆகணும்னு ஆசைப்படுறா. அதை என்னால எப்படி அனுமதிக்க முடியும்? நகத்தை கடித்து துப்பியபடியே மாடியை பார்த்து அமர்ந்திருந்த நந்திதாவின் அருகில் வந்து அமர்ந்த கவிதா, பார்த்து நந்தி, விரலையும் சேர்த்து கடிச்சு துப்பிட போற. கவிதாவை முறைத்தாள் நந்திதா. நீயும் ஏதேதோ நாடகம் எல்லாம் ஆடிதான் பாக்குற. ஆனா என்ன, அக்னி கட்டி இருக்கிற காதல் கோட்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது போல. அதுதான் உன்னுடைய எந்த காதல் அம்பும் அத்தானுடைய மனசு துளைக்கல. நான் உனக்கு ஒரு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கறேன், கேக்குறியா? என்ன? நீ போய் உனக்கு ஏத்த ஒருத்தனை தேடி கண்டுபிடிச்சிட்டு வா. அத்தா உன்னுடைய கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தி வைப்பாரு. நீ இதே மாதிரி காலையில 10 மணி வரைக்கும் நல்லா படுத்து தூங்கலாம். என்ன கிண்டலா? கிண்டல் இல்லம்மா, நீ தேவையில்லாம பகல் கனவு கண்டுட்டு இருக்க. பகல் கனவு எதுவும் பலிக்காது என்று கூறிவிட்டு எழுந்தவள் யாரையோ பலமாக மோதிவிட்டாள். அது யார் என்று பார்த்தவளுக்கு அந்த புதுமுகம் யார் என்று தெரியவில்லை. வாங்க வைஷாக் என்று சத்தமாக அழைத்தபடியே மாடி இறங்கி வந்தான் உயிர். வைஷாக்! கவிதா முணுமுணுக்க அது வைஷாகின் செவியை எட்ட அவளை பார்த்து அவன் சிரித்தான். பதிலுக்கு சிரித்தவள் மெல்ல விலகி தன் அறையை நோக்கி நடந்தாள். ஃபைலோடு நிற்கும் வைஷாகின் அருகில் வந்த உயிர், உட்காருங்க என்று கூற அவன் ஒரு இருக்கையில் அமர்ந்தான். உயிரும் ஒரு இருக்கையில் அமர கொண்டு வந்த ஃபைலை உயிரிடம் நீட்டினான் வைஷாக். அதை வாங்கி கையெழுத்திட்டவன், ரொம்ப அவசரம்னு சொன்னீங்க, நான் ரெடியாகி வர லேட் ஆயிடும், அதனாலதான் உங்களை வீட்டுக்கு வர சொன்னேன். உங்களுக்கு ஏதும் கஷ்டம் இல்லையே? இல்ல சார், கஷ்டம் எதுவும் இல்ல. சரி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
ஓகே சார் என்றவன் எழுந்து செல்ல உயிர் மீண்டும் வேகமாக மாடி ஏறி சென்றான். மதிய உணவு வேளையான போதுதான் உயிரும் அக்னியும் ஒன்றாக ஒட்டி உரசியபடி மாடி இறங்கி வந்தனர். அக்னியை முறைத்தபடியே உணவை முடித்த நந்திதா உயிர் வெளியே சென்றதும் அக்னியை தேடி அவர்கள் அறைக்கே வந்தாள். நந்திதாவை கண்ட அக்னி, வா நந்திதா என்று அழைக்க, என்னடி உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? கோபமாக கேட்டாள் நந்திதா. எதை பத்தி கேக்குற? அத்தான விட்டு குடுக்கறத பத்தி தான். அத்தானை எனக்கே விட்டு கொடுத்துடுறதா தானே நீ சொன்ன? ஆனா உன்னுடைய நடவடிக்கையை பார்த்தா நீ அதை பத்தி யோசிக்கிற மாதிரியே தெரியலையே. யோசிக்காம இல்ல நந்திதா, ஆனா என்ன பண்றது, அவருக்கு உன் கூட வாழ கொஞ்சமும் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. என் கூட வாழதான் ஆசைப்படுறாராம். யார் சொன்னா? அவரே தான். அத்தா மனசுல ஒரு மூலையில நான் இருந்தாலும் அத்தானை எனக்கே விட்டு கொடுத்துடுறதா தானே சொன்ன. நந்திதா, முதல் காதல் எப்பவும் மனசோட மூலையில தான் இருக்கும். ஆனா மனைவி மனசு ஃபுல்லா இருப்பான்னு அவரே சொல்லும் போது என்னால எப்படி அவரை உனக்கு விட்டு கொடுக்க முடியும்? இல்லடி, அவர் மனசு ஃபுல்லா நீ இல்ல, நான் மட்டும்தான் இருக்கேன். ஆனா நியாய அநியாயம் பாக்குற என்னுடைய அத்தான் கடமைக்காக உன் கழுத்துல தாலி கட்டின பாவத்துக்காக உன் கூட கடமையேன்னு வாழ தயாராயிட்டாரு, அதுதான் உண்மை அப்படின்னு யார் சொன்னா? நான் சொல்றேன்டி. சரி, அப்படின்னா அதை நீ ப்ரூவ் பண்ணு. உன்னோட அத்தானை உனக்கே விட்டு கொடுத்துடுறேன். ப்ரூவ் பண்றேன்டி. ஆனா அதுக்கும் உன்னுடைய உதவி எனக்கு தேவைப்படுது. அவர் மனசுல உண்மையா என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க எனக்கும் ஆசையா தான் இருக்கு. கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன். அப்ப சரி, நீ தயாராயிரு, திட்டத்தோட நான் வரேன் என்றவள் அலட்சியமாக அந்த அறையிலிருந்து வெளியே சென்றாள். பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.